ரெங்கினா ஆகலையா சர் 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 சார் இங்க தான் சர்வீஸ் சர் ப்ளீஸ் சர் ஆக்மெண்ட் சர் இங்க தான் சார் ஆக்மெண்ட் எதுக்கு இந்த வேஷம் இந்த ஸ்கூல்ல ஃபேன்சி அட்ரஸ் காம்படிஷன் ஆ

சாய மனசு என்ன மட்டும் மறந்துட்டியே இச்சக்கா கடவுளே கேட்காம இருக்க கூடாது தப்பு புலவை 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 ஏய் என்னாச்சு பையனுக்கு அடிக்கடி பட்டிருக்கா பரவலா ஹலோ என்ன சார் பிரச்சனை சார் சின்ன பையன்ல பணம் தெருவடை பாக்குறேன் சார் அதுக்காக அடிக்கிறதா எதா இருந்தாலும் பேசிட்டு பேசிட்டு இருந்துக்கலாம் எனக்கு நேரம் இல்ல ஏதா இருந்தாலும் நீங்க பாத்துக்கங்க நான் கிளம்புறேன் ஹலோ என்ன நீங்க விட்டு போறீங்க ஷோ அவசரமோ போகும் சார் நீங்க பாத்துக்கங்க சரி சரி நான் பாத்துக்கிட்டு நம்ம போயிட்டோம் அவன யாரு தெரியும்

கால்நடையாக போறேன் கிட்ட கேட்குறேன் உழைச்சி திங்க வயசு உசுர மயக்க மனசு இல்ல என்ன மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கார கடவுளை